Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ என்ன பார்க்க போறோம்னா TET Paper 2ஓட தமிழ் ஒரு 1000 முக்கிய வினாக்கள் பார்க்க போறோம். இப்போ இது பார்ட் 1 வீடியோ. இதே மாதிரி 1000 வினாக்களை உங்களுக்கு நாங்கள் நிறைவு செஞ்சு தர்றோம். புக்கு இல்லாதவங்க இதை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் சின்ன சின்ன நோட்ஸ் கொடுக்குறோம். நான் படிச்சுட்டேன், எனக்கு டெஸ்ட் மாதிரி போட்டு பார்க்கணும், ரீகால் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தம் இதில் 30 கேள்விகள் இருக்கு. 30 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இப்போதான் வீடியோவை பார்த்து படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்றவங்க இந்த வீடியோவை 2-3 தடவை பார்த்துட்டு ஒரு 4வது தடவை நீங்களா டெஸ்ட் போட்டு பாருங்க. இப்போ முதல் கேள்வி பார்த்துடலாம். ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் சரி, டெட்டை பொறுத்த வரைக்கும் சரி, கொஸ்டினை டிப்ஸ் பண்ணி கேட்பாங்க. ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எது? இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ எழுத்து. ஆப்ஷன் ஏ எழுத்து. அடுத்து இரண்டாவது கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 5. தமிழ் மாதிரியே உங்களுக்கு வேற ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன வீடியோ, சோசியல் வேணுமா சயின்ஸ் வேணுமா அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோ போடுறேன். தமிழ் மொழியின் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். அது என்னென்னு பார்த்துடலாமா? நோட் பண்ணிக்கோங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இதெல்லாம் கூற்று கேள்விகளை வைக்கும்போது நம்மளே சில நேரங்களில் தடுமாறிடுவோம். அதனால தமிழ் மொழி இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். அடுத்து மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வல்லின எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் வல்லின எழுத்து ஆப்ஷன் ஏ கசட தபரன்னு சொல்லுவாங்க. இத இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இது பேர் வல்லின எழுத்துக்கள். அப்போ மெல்லினம், இடையினம், இந்த 3 எழுத்துக்களும் தெரிஞ்சு வச்சுக்கணும். வல்லின எழுத்து பார்த்துட்டோம். அடுத்து மெல்லின எழுத்து, இடையின எழுத்து என்ன? என்னென்ன நமன, இது புள்ளி இல்லாம சொல்லுவாங்க. என்னென்ன யமன. இடையினம் எழுத்து எரள வளல. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, வல்லின எழுத்து எது, மெல்லினம் எழுத்து என்ன, இடையின எழுத்து எது அப்படின்னு. அடுத்து நான்காவது கேள்வி, குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு என்ன? குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒரு மாத்திரை. குறில் எழுத்தை குறிக்கிற கால அளவு, இதுல ரிப்பீட்டட் கொஸ்டின் டெட் எக்ஸாம்லயே, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. அப்போ நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்னது? 2 மாத்திரை. அப்போ ஆயுத எழுத்தை குறிக்கும் கால அளவு என்ன? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது அரை மாத்திரை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஷ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ உயிர் எழுத்துக்கள். இயல்பா காற்று வெளிப்படும் போது என்ன எழுத்துக்கள் பிறக்குது? உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. அடுத்து ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கும் எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி எரள வழல. கீழ்கண்டவற்றுள் எது வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கும் எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் எரள வழல. இது எப்படி கேட்டிருக்கான்னு பாருங்க. வல்லின எழுத்துன்னு கேட்காம மெல்லின எழுத்துன்னு கேட்காம இடையின எழுத்துன்னு கேட்காம கேட்டிருக்காங்க. வன்மையாகவும் இல்லாமல் மென்மை, கேள்விகளை நல்லா கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கும் எழுத்து எரள வழல. அடுத்து ஏழாவது கேள்வி. அப்ப கசட தபர வல்லின எழுத்துக்கள் எப்படி ஒலிக்கும்? வன்மையா ஒலிக்கும். ஞனன நமன அப்படின்ற ஆறும் மென்மையாக ஒலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, மெய் என்பது டேஷ் என்று பொருள்படும். மெய் அப்படின்றது என்ன பொருள்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி உடம்பு. மெய் அப்படின்றது உடம்பு அப்படின்ற பொருளை குறிக்கும். அடுத்து எட்டாவது கேள்வி, மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 18. இதெல்லாமா தெரியாம இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் குழப்பம் அப்படின்றதுக்காக கூற்றுகளை வைக்கும் போது நம்மளே சில நேரம் தடுமாறிடுவோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 18. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? அரை மாத்திரை. அதே ஆயுத எழுத்துக்களை குறிக்கும் கால அளவும் அரை மாத்திரை. இதுக்கு முன்னாடி பார்த்தோம், குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு என்ன? ஒரு மாத்திரை. நெடில் அளவு குறிக்கிற கால அளவு 2 மாத்திரை. மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்களும் ஒலிக்கிற கால அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா அரை மாத்திரை. இதெல்லாம் 6th கொடுக்குற ஸ்கூல் புக்ல இருந்து தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்து 10வது கேள்வி, டேஷ் என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. இதெல்லாம் ஒரு தடவை டிஎன்பி டெட் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். இது நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிட்டு வந்திருக்காங்க. டேஷ் என்பது இங்கு கால அளவை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மாத்திரை. மாத்திரை அப்படின்றத இங்க கால அளவை குறிக்குது. அடுத்து 11வது கேள்வி, மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேருவதால் தோன்றும் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ உயிர்மை. மெய்யெழுத்து 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேர்றதுனால தோன்றும் எழுத்து என்னது? உயிர்மை. உயிர்மை எழுத்து மொத்தம் எத்தனை? 216. அடுத்து 12வது கேள்வி, உயிர்மை எழுத்தை எத்தனை வகைப்படுத்தலாம் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 2. உயிர்மை எழுத்தை எத்தனை வகைப்படுத்தலாம்? இதெல்லாம் 6th புக்ல தான் கேட்டிருக்காங்க, அதை தான் நான் கேள்வியா கேட்டிருக்கேன். உயிர்மை எழுத்தை எத்தனை வகைப்படுத்தலாம்? 2. அது என்ன? உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு வகைப்படுத்தலாம். அடுத்து 13வது கேள்வி, பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்லுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி சுருங்க சொல்லுவது. பழமொழியோட சிறப்பு என்னது? சுருங்க சொல்றதுதான் பழமொழியோட சிறப்பு. அடுத்து 14வது கேள்வி, முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு நான் கேட்கிறேன். தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல இப்பயே மென்ஷன் பண்ணிருங்க. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் என்னது?
சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகை இருக்குன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 10. இதெல்லாம் ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின். சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். அது என்னன்னு பாருங்க. உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றல்லப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். 10 வகையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 16வது கேள்வி, மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் டேஷ் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ உயிர்மை. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றோடு ஒன்று சேர்வதால் டேஷ் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மை எழுத்துக்கள். உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம். மொத்தம் 216. இப்போ மெய்யெழுத்துக்கள் என்னது? இக்கு. இக்கு பிளஸ் ஆ, உயிரெழுத்து என்னது? ஆ. அப்ப சேர்றதுனால கா அப்படின்ற உயிர்மை எழுத்து வருதுல, அதைத்தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். மக்கப் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம்ல கேட்குற கொஸ்டினுக்கு நம்மளாலே ஆன்சர் பண்ண முடியாது. அடுத்து 17வது கேள்வி. இப்போ இதோட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்ப்போம். உயிர்மை எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யையும் உயிரையும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்து இருக்கும். வரி வடிவம்னா என்ன? கா அப்படின்றது உயிரெழுத்தோட ஒத்து தானே இருக்கு, அதை தான் சொல்லியிருக்காங்க. மெய்யெழுத்தை ஒத்து தானே இருக்கு, அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அதோட கால அளவு எதோட ஒத்திருக்கும்? உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அப்ப பாத்துக்கோங்க, வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கு, ஒலிக்கிற கால அளவு எப்படி இருக்கு? உயிரெழுத்தை ஒத்திருக்கு. முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதுனால இவையும் எத்தனை அடங்குது? சார்பெழுத்துக்கள்ல அடங்குது. நம்ம பார்த்தோமா சார்பெழுத்துக்கள் எத்தனை வகை பார்த்தோம்? 10 வகை. அது என்ன? உயிர்மை அப்படின்றது முதல்ல இருந்துச்சு. அப்போ உயிரெழுத்து எதுல சார்பெழுத்துக்குள்ள அதனால அடங்கி வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி 17வது கேள்வி என்னன்னு பாக்குறோம். கீழ்கண்டவற்றுள் ஆயுத எழுத்துக்கள் பற்றி தவறானது எது? ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்திருக்காங்கன்னா 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. ஆப்ஷன் பி நுட்பமான ஒலிப்பு முறைகளை உடையது. ஆப்ஷன் சி தனித்து இயங்காது. ஆப்ஷன் டி தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. இதுக்கு என்ன தப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்துன்னு வரும். இதுல உயிரெழுத்து மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் நம்ம மிஸ் பண்ணுவோம். உயிர்மை எழுத்துன்னு இருக்கணும். அப்ப மித்த 3 பாயிண்ட் கரெக்ட். அப்போ 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது, நுட்பமான ஒலிப்பு முறைகளை உடையது, தனித்து இயங்காது. இதெல்லாம் ஆயுத எழுத்துக்களை கரெக்டு. தவறானது என்ன? தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தை பெற்றிருக்கும், தனக்கு பின்னாடி என்னவா இருக்கும்? வல்லின உயிர்மை எழுத்தை பெற்று சொல்லோட இடையில மட்டும்தான் வரும். அடுத்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்த்தலாம். ஆயுத எழுத்தோட வேறு பேர்கள் என்ன அப்படின்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் தான். அடுத்து முதல் எழுத்துக்கள் ஆகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குறதுனால ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார்பெழுத்து வகையில வர்றதா ஆயுத எழுத்து. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சேர்ந்து இயங்குறதுனால ஆயுத எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எதையும் எதையும் உயிர் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 18வது கேள்வி, பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஷ் ஆற்றினான். இதுல எது பொருத்தமா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் உரை. இந்த ரை வரும், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 19வது கேள்வி, எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறும் நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறும் நூல் திருக்குறள். அடுத்து 20வது கேள்வி, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை கரெக்டா கவனிங்க. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கு சரியான ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்துல இடம்பெற்றிருக்கு. அடுத்து 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் அறநூல்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி திருக்குறள் நாலடியார். திருக்குறள் நாலடியார் தான் அறநூல்கள் கீழ்கண்டவற்றுள்ள. அப்போ தொல்காப்பியம் நன்னூல் என்ன நூல், 8 தொகை 10 பாட்டை எப்படி சொல்லுவோம், சிலப்பதிகாரம் மணிமேகலை எப்படி சொல்லுவோம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரியலன்னு சொல்லுங்க, உங்க கமெண்ட்டுக்குள்ள நான் மெசேஜ் பண்றேன். அடுத்து 22வது கேள்வி, பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளில் உள்ளது? இதெல்லாம் அடிக்கடி ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின். இது எத்தனை நிலைகள் இருக்கு? ஆப்ஷன் சி 7 நிலைகள்ல இருக்கு. பூ தோன்றுவதிலிருந்து உதிர்வது வரை எத்தனை நிலைகள் இருக்கு? 7 நிலைகள்ல இருக்கு. அது என்னென்னு பார்த்தலாமா? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இந்த வரிசையை மாத்தி மாத்தி கொடுத்து வரிசைப்படுத்த சொல்லியும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால இந்த 7 வரிசைகளையும் கரெக்டா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 23வது கேள்வி, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருப்பவை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ முதல் எழுத்துக்கள். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருக்கிறது என்னது? முதல் எழுத்துக்கள். அடுத்து முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டிருந்தோம்ல போன கொஸ்டின்ஸ்லயே. இதுக்கான சரியான விடை 30 எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 சேர்ந்ததா முதல் எழுத்துக்கள். அடுத்து 24வது கேள்வி, கலைச்சொல் அறிக. புவி ஈர்ப்பு புலம் அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்றதான் புவி ஈர்ப்பு புலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 25வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் திருவள்ளுவர் பெயரில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி தெய்வ பாவலர்னு இருக்கு. இது தவறானது. தெய்வ புலவர் அப்படின்றதா சரியான விடை. கீழ்கண்டவற்றில் தவறானது என்ன? தெய்வ பாவலர். இது எப்படி இருக்கும்னா தெய்வ புலவர் அப்படின்றதான் திருவள்ளுவரோட பெயர். அடுத்து திருவள்ளுவர் வந்து 2000 ஆண்டிற்கு முற்பட்டவர். இதை திருக்குறளை 3 பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. என்னது? அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால். இது 6th first டேர்ம்ல உள்ள கொஸ்டின்ஸ் தான், நோட் பண்ணிக்கோங்க. திருக்குறள் அப்படின்றது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறள்ல மொத்தம் 133 அதிகாரங்களுக்கு 1330 குறள்கள் இருக்கு. 100க்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டது. இதுவும் ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின் தான். எத்தனை மொழிகளுக்கு மேலன்னு கேட்டிருக்காங்க? 100க்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து 26வது கேள்வி, மக்களுக்கு மகிழ்ச்சியை தருவது எதுன்னு கேட்டிருக்காங்க. மக்களுக்கு மகிழ்ச்சியை தருவது ஆப்ஷன் பி அறிவுடை மக்கள். மக்களுக்கு மகிழ்ச்சியை தருவது ஆப்ஷன் பி அறிவுடை மக்கள். அடுத்து 27, ஒருவருக்கு சிறந்த அணி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருவருக்கு சிறந்த அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு ஆப்ஷன் சி இன்சொல். அடுத்து 28வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வலஞ்சுழி எழுத்துக்களில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி யா. வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்ல கொடுத்துருப்பாங்க. வலஞ்சுழி எழுத்துக்களை தவறானது. அப்ப வலஞ்சுழி எழுத்துக்கள்லாம் என்னென்ன பாத்துக்கோங்க. ஆ, ஏ, ஔ, ஞா, ஞா. இடஞ்சொலி எழுத்துக்கள்லாம் டா, யா, லா. அப்ப இடஞ்சொலி எழுத்துக்கள் டா, யா, லா தான். இதை யா அப்படின்றது வலஞ்சுழி இடஞ்சுழி எழுத்துக்கள். அடுத்து 29வது கேள்வி, கழுத்தில் சூடுவது டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தார். தார் அப்படின்னா மாலைன்னு சொல்லுவாங்க. 30வது கேள்வி, வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. இதோட 30 கேள்விகள் முடிஞ்சு நம்ம 6th புக்ல இருந்தா அந்த கேள்விகள்லாம் எடுத்திருக்கோம். படிச்சு பார்த்து உங்களுக்கு டெஸ்ட் போற மாதிரி இருந்துச்சுன்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா எஸ் அப்படின்ற கமெண்ட்டை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இதே மாதிரி வீடியோஸ் வேணும், சோஷியலுக்கு வேணும், இல்லை தமிழுக்கு வேணும், இங்கிலீஷ்க்கு வேணும் அப்படின்னு நீங்க என்ன சப்ஜெக்ட் TET 2 கேட்குறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.